வர ஜூன் 9ஆம் தேதி வைகாசி விசாக விரதம் இருக்கும் முறை, யார் யார் விரதம் இருக்கலாம், எப்படி வீட்டில் வழிபாடு செய்வது என்று பார்ப்போம். நீங்கள் முருக பக்தராக இருந்துச்சுன்னா நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. முக்கியமாக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நான் சொல்கிற கோவிலுக்கு போனாவே போதும், எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். அந்த கோவிலோட பெயர் கடைசியில் சொல்கிறேன், வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வைகாசி விசாக விரதம் முருகப்பெருமானின் அவதார தினமான வைகாசி விசாக நட்சத்திரத்தில் விரதம் இருந்து அவரை வழிபாடும் தினமாகும். வைகாசி விசாகம் முருகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மிகவும் புனிதமான நாளாக கருதப்படுகிறது. முருகப்பெருமானின் பிறந்த நாளை நினைவு கூறும் வகையில் இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. இந்த விரத நாளானது வருகின்ற ஜூன் 8ஆம் தேதி பகல் 2:10க்கு தொடங்கி ஜூன் 9ஆம் தேதி மாலை 4:40 வரை விசாக நட்சத்திரம் உள்ளது. ஆனால் ஜூன் 10ஆம் தேதி பகல் 12:27 மணிக்கு தான் பௌர்ணமி திதி துவங்குகிறது. இதனால் ஜூன் 9ஆம் தேதி நாள் முழுவதும் விசாக நட்சத்திரத்தில் உள்ளதால் வைகாசி விசாகம் விரதம் இருப்பவர்கள் அன்றைய தினம் விரத வழிபாடு மற்றும் பூஜைகளும் மேற்கொள்ளலாம். விரதம் இருப்பவர்கள் காலையில் எழுந்து வீடுகளை சுத்தம் செய்து முருகர் சிலைக்கு பூ அலங்காரம் செய்து முதல் கட்ட பூஜையாக காலையில் முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் படைத்து அந்த உணவை காக்காவிற்கு வைக்க வேண்டும். அப்போது நம் முன்னோர்கள் வந்து நம் பிரச்சனைகளை கேட்பார்கள் என்பது ஐதீகம். வைகாசி விசாகத்தன்று விரதமிருந்து முருகனை வணங்கினால் அனைத்து பகைகளும் விலகும், துன்பமும் நீங்கும். இந்நாளில் அன்னதானம் ஏழைகளுக்கு தானம் செய்தால் திருமண பேறு கிட்டும். அது மட்டும் இல்லைங்க, குழந்தை பேறு உண்டாகும் அனைத்து விதமான ஆபத்துகளையும் விலகும். பொதுவாக குழந்தை வரம் வேண்டுபவர்கள் முருகப்பெருமானுக்கு சஷ்டி திதியில் விரதம் இருப்பார்கள். முருகன் அவதரித்த வைகாசி விசாகத்தன்று விரதமிருந்து வழிபட்டால் அடுத்த ஆண்டை வைகாசி விசாகத்திற்குள் நிச்சயமாக குழந்தை பேறு உண்டாகும் என்பது நம்பிக்கை மற்றும் ஐதீகம். இந்த வைகாசி விசாகம் நாளில் விரதம் இருப்பவர்கள் இன்றைய தினம் நாள் முழுவதும் விரதம் இருக்க வேண்டும். புகழ்பெற்ற கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள், அதாவது திருச்செந்தூர், பழனி, திருத்தணி போன்ற தலங்களுக்கு செல்ல முடியாதவர்கள் அவரவர் ஊரிலே உள்ள சிறிய ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலே உள்ள முருகர் படத்திற்கு அலங்காரம் செய்யப்பட்டு பூஜைகளும் செய்யலாம். அவ்வாறு பூஜைகளை செய்யும் போது மந்திரம் சொல்ல தெரியவில்லை என்றால் 6 மந்திரம் கொண்ட ஓம் சரவண பவா அல்லது அந்த மந்திரத்தை சொல்லி 308 முறை அந்த மந்திரத்தை சொல்லி பூஜைகளை நிறைவேற்றலாம். அவ்வாறு பூஜைகளை செய்து விரதம் இருந்து வந்தால் அனைத்து பாவங்கள் மற்றும் துன்பங்கள் விலகும் என்பது ஐதீகம். விரதம் இருக்க முடியாதவர்கள் ஒருவேளை உணவு மட்டும் சாப்பிடலாம். மற்ற முழு நேரம் இருப்பவர்கள் பால், பழம் சாப்பிட்டு விரதத்தை மேற்கொள்ளலாம். முருகனுக்குரிய ஆறெழுத்து மந்திரமான ஓம் சரவணபவா, ஓம் முருகா என்ற சொல்லை திருப்புகழ் மற்றும் கந்தசஷ்டி கவசம் போன்ற புத்தகங்களை வைத்து அவர் வீட்டிலே உள்ள படத்திற்கு அந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன், மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு முருகர் கோவில் சொல்கிறேன் அப்படின்ட்டு. அந்த முருகர் கோவில் எங்கே இருக்குதுன்னா, தமிழ்நாட்டிலே இந்த முருகர் கோவிலுக்கு போனாவே போதும், நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்கும். அது எதனாலன்னு சொல்கிறேன். முக்கியமாக முருக பக்தராக இருந்துச்சுன்னா நம்ம பேஜை கண்டிப்பாக எல்லாம் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. அப்படி பண்ணாதவங்க கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னா, திருவண்ணாமலையில் இருந்து 25 கிலோமீட்டரும் போலூரில் இருந்து 11 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. எலத்தூர் வில்வாரணையில் அமைந்துள்ள நட்சத்திர கோவில் தாங்க. இந்த கோவில் 1200 வருட பழமையான கோவில். உலகத்திலே 27 நட்சத்திரக்காரர்களும் வணங்கக்கூடிய கோவில் இங்கே மட்டும்தான் இருக்குது. 27 நட்சத்திர கோவில்கள், வேறு 27 நட்சத்திரக்காரர்களும் வணங்கக்கூடியது. அதாவது எந்த நட்சத்திரக்காரங்களாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எனக்கு வீட்டில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, குழந்தை இல்லை, கல்யாணம் ஆகலை, எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, எனக்கு இந்த பிரச்சனை இருக்குன்றது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த கோவிலுக்கு வந்தாவே போதும். ஏன்னா என்னுடைய ஊர் பக்கத்தில் இருந்து நிறைய பேர் இந்த கோவிலுக்கு போயிருக்காங்க. அனைத்து விதமான பிரச்சனைகளையும் நீங்கும். அப்படி இந்த கோவில் தெரியாதவங்க எங்கன்னா, பர்வதமலை லொக்கேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 8 கிலோமீட்டர் தூரத்தில் தான். பர்வதமலை எல்லாருக்குமே தெரியும், ஓகேங்களா? பர்வதமலையில் இருந்து ஜஸ்ட்டு ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த சமேத சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். சமேத சுவாமி சுப்பிரமணிய திருக்கோவில் வில்வாரணி மேட்டூர் அப்படின்னு பேர் போட்டிருக்கோம். இந்த கோவில் தான் 27 நட்சத்திரக்காரர்களும் வணங்கக்கூடிய கோவில் இங்கே மட்டும்தான் இருக்குது. அதை விட முக்கியமானது, இங்கே முருகர் வந்து பார்த்தீங்கன்னா முருகர் சிலையாக இருக்க மாட்டார், முருகர் சிவலிங்கமாக தான் காட்சி கொடுப்பார். நீங்கள் மற்ற எந்த தலத்திற்கு போனாலுமே முருகர் வந்து பார்த்தீங்கன்னா கையில் வேல் வச்சுட்டு மயில் பக்கத்தில் இருக்கும். அந்த ஒரு இதில் தான் பார்த்துருப்பீங்க, சிலையாக தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த தலத்தில் மட்டும்தான் உலகத்திலே எடுத்துக்கோங்க, உலகத்திலே சிவலிங்கமாக சுயம்பு மூர்த்தியாக வள்ளி தெய்வானையுடன் சுயம்பு மூர்த்தியாக சிவலிங்கமாக காட்சி கொடுக்கிற ஒரு இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கலசப்பாக்கம் பக்கத்தில் உள்ள வில்வாரணி மேட்டூர் தலத்தில் தான் இந்த கோவில் அமைந்துள்ளது.
அனைத்து பிரச்சனைகளையுமே இந்த இடத்துல வந்து தீர்ந்துடும்னு சொல்கிறாங்க. முக்கியமாக குழந்தை வரம் வேணும்னு சொல்கிறவங்க, கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்க, குழந்தை இவ்வளோ நாள் கல்யாணம் ஆச்சு இன்னும் நாள் வரைக்கும் எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க, கல்யாணம் பார்த்துட்டே இருக்காங்க, பையன் செட் ஆகலை, பொண்ணு செட் ஆகலை, எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே சரி, இந்த கோவிலுக்கு ஒரே ஒரு முறை நீங்கள் போயிட்டு வந்துட்டீங்கன்னா அனைத்து விதமான பிரச்சனைகளையும் நீங்கிறதுக்கு முக்கியமாக மிக சக்தி வாய்ந்த கோவிலுங்க. நீங்கள் ஒரு முறை போயிட்டு வந்து அப்புறமா சொல்லுவீங்க இந்த கோவில் ஆமாம் ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்ட்டு. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. ஓம் முருகா.